ஹாய், அரைப்படி காப்படி முக்காப்படி. நம்ம விஜய், தளபதி விஜய் அவர்கள் வந்து கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. அவர் ஆல்ரெடி சினிமாங்கள்லேயே நிறையா அரசியல்லாம் பேசியிருக்காரு. இப்போ கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. கட்சியோட பேர் வந்து தமிழக மக்கள் கழகம் அப்படின்னு கட்சி ஆரம்பிச்சிருக்காரு.
தமிழக வெற்றிக் கழகம்.
அவரோட ரசிகர்களுக்கெல்லாம் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. பாடி பேசி முடிச்சாச்சு. மாரிதாஸ் எங்கள் அந்தோணி இது ஆரோக்கியம் மாதாக்கு ஸ்பெஷல் டேஸில் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு விஜய், ஜோசப் விஜய். சொல்கிறது யார்? அந்தோணிதாஸ்.
மாரிதாசு.
இன்னொரு ஜோசியர் மாதிரி ஒருத்தர் வர்றாரு. அஷ்டமி அன்னைக்கு விஜய் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. அதனால் அப்புறம் யூடியூப் ப்ரூட்டஸ் விஜய் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. அதுக்குள்ளே புரோக்கர்ஸ்லாம் கிளம்பிட்டாங்க. உங்கள் இதை நாங்கள் வளர்த்து விட்றோம் எங்கள் சேனல் மூலமாக அப்படின்னு புரோக்கர்ஸ்லாம் கிளம்பிட்டாங்க. பயில்வான் வராரு. பயில்வான் சொல்லக்கூடாது, ரங்கநாதன் வராரு. முதல்ல குடும்பத்தை போய் ஒழுங்காக பாரு, அப்புறம் கட்சியை நாட்டை பாரு. அவர் குடும்பமே என்னன்னே தெரிய மாட்டேங்குது. அவருக்கு பொண்டாட்டி இருக்கா, கல்யாணம் ஆகலையா, ஆம்பளை தானா அப்படின்னு ஒன்றுமே தெரிய மாட்டேங்குது. அவர் ஒரு பெரிய புரோக்கர் மட்டும் தெரியுது. பல்லு படாமல் என்னெல்லாம் பண்ணாரு தெரியல. இப்படி ஆளாளுக்கு என்னத்தையா பேசுகிறாங்க. நான் சீரியஸாக பேசுனா உங்களுக்கு மண்டையில் ஏற மாட்டேங்குது. இருக்கட்டும். விஜய் கூடயே சேர்ந்து நான் ஒரு செல்ஃபி எடுத்து காட்டுறேன். விஜயோட தாத்தா ஊர், அதாவது விஜய் அப்பா இருக்கார்ல எஸ்.ஏ. சந்திரசேகர், அவரோட அப்பா ஊர் வந்து ராமேஸ்வரத்தில் இருக்கிற தனுஷ்கோடி. அங்கே தான் அவர் வந்து டீச்சராக ஒர்க் பண்ணியிருக்கார். அங்கேருந்து தான் அவர் சென்னைக்கு இடம்பெயர்ந்து அப்புறம் உதவி இயக்குனராகி, இயக்குனராகி, ப்ரொடியூசராகி தன்னோட மகனை நடிக்க வச்சு எல்லாமே பண்ணியிருக்காரு. அடிமட்ட நிலையிலேருந்து தான் அவர் ஒரு உயர்ந்த நிலைக்கு போயிருக்காரு. அவர் மகனையும் சினிமாவில் பெரிய லெவலில் கொண்டு போனார். அதனால் அவர் வந்து கிறிஸ்டின். விஜய் அவர்களோட அப்பா வந்து கிறிஸ்டின்னு, அம்மா வந்து ஹிந்து. சரிங்களா? அதனால் அவருக்கு ரெண்டு மதத்துலேயுமே உரிமை இருக்குது. யாருமே நீ கிறிஸ்டின்டா அப்படின்னு இலக்காரம் பண்ண முடியாது, நீ இந்துடா அப்படின்னு சொல்லி இலக்காரம் பண்ண முடியாது. சரிங்களா?
இந்த மாதிரி கலப்பில் முடிகிறவங்க தாங்க மதமற்ற தன்மைக்கு போகிறாங்க. ஒரே ஒரு சாதிக்குள்ளே இருந்துக்கிட்டு இது இப்போ கூட இவர் உதயநிதி என்ன சொல்லிட்டு இருந்தார்? நான் கிறிஸ்தவனாக இருப்பதில் பெருமைப்படுகிறேன்றாரு. அப்பா வந்து ஹிந்து, அப்போனா அவங்க அம்மா தானே கிறிஸ்டினாக இருக்கணும். அவங்களும் கோயிலுக்கு குளம் சுற்றிட்டு இருக்காங்க. இப்போ யார் கிறிஸ்டின்னே தெரில. இப்படி இருக்குது நிலவரம். அதனால் விஜய் அவர்கள் வந்து கிறிஸ்டின் அதுக்காண்டி அலங்காரம் பண்ணக்கூடாது, சரிங்களா? அவர் ரெண்டு மதமும் அவருக்கு சொந்தம். கிறிஸ்தவ மதமும் சொந்தம், இந்து மதமும் சொந்தம். நம்ம ராமநாதபுரத்துக்கார் ஏற்கனவே அப்துல் கலாம், நம்ம விக்ரம், கமலஹாசன், இன்னும் எக்கச்சக்கமான ஆளுக்க நம்ம ராமநாதபுரம் மாவட்டத்துக்காரங்க இருக்காங்க. விஜயும் இப்போ ராமநாதபுரத்து மாவட்டத்துக்காரர் ஆகிவிட்டார்.